Idhayam wishes you a very happy new year.
தமிழகத்தில் 2024ஆம் ஆண்டில் 123 யானைகள் இறந்துள்ளதாகவும் அதற்கான காரணம் குறித்து விசாரித்து வருவதாகவும் வனத்துறை தெரிவித்துள்ளது. ஒரு காட்டில் யானைகள் இருக்கின்றன என்றால் அதன் எண்ணிக்கையை அடிப்படையாக வைத்துதான் அப்பகுதியின் உயிர் சூழல் தரம் மதிப்பிடப்படும். இதனால் யானைகள் பாதுகாப்புக்கு மத்திய மாநில அரசுகள் நிதி ஒதுக்கி பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. ஆனாலும் வேட்டையாடுதல், விபத்துகள் உள்ளிட்ட காரணங்களால் யானைகள் இறப்பு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. தமிழகத்தில் 2022இல் 113 யானைகளும், 2023இல் 129 யானைகளும், 2024இல் 123 யானைகளும் உயிரிழந்துள்ளன. யானைகள் பாதுகாப்பு தொடர்பாக மத்திய அரசு வெளியிட்டுள்ள வழிகாட்டுதலின்படி ஒவ்வொரு யானை இறக்கும் போதும் அது தொடர்பான விவரங்களை முழுமையாக தணிக்கை செய்ய வேண்டும். அதன் அடிப்படையில் யானைகள் இறப்பு குறித்த தணிக்கை விவரங்களை வனத்துறை வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து வனத்துறை அதிகாரி ஒருவர் கூறுகையில், தமிழகத்தில் யானைகளின் எண்ணிக்கை படிப்படியாக அதிகரித்து வருகிறது. வயது மூப்பு மற்றும் உடல்நிலை பாதிப்பு காரணமாக யானைகள் இறக்கின்றன. யானைகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் சூழலில் அதற்கான வாழ்விட பரப்பளவு விரிவாக வேண்டும். ஆனால் தமிழகத்தில் வனப்பகுதிகளின் பரப்பளவு விரிவாவதில்லை. இதனால் யானைகளுக்கு இட நெருக்கடியும் ஏற்படுகிறது. இந்நிலையில் 2024இல் மொத்தம் 123 யானைகள் இறந்துள்ளன என்று தெரிவித்தார். மேலும் அந்த 123 யானைகளில் 107 யானைகள் இயற்கையாகவும் 16 யானைகள் இயற்கைக்கு மாறான காரணங்களாலும் இறந்துள்ளன என்று குறிப்பிட்ட அவர், யானைகள் இறப்புக்கான காரணத்தை ஆய்வு செய்து வருவதாக கூறியுள்ளார்.